முதல் ஐயாயிரம் பென்ஷன் உயர்வு மாற்றம் குறித்து பென்ஷனர்களுக்கு புதிய தகவல் வெளியாகியுள்ளது என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இந்த தகவலின் அடிப்படையில் எந்த வகையான பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த ஆயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் உயர்வு வழங்க வேண்டும் என்று ஏதேனும் அறிவிப்புகள் அதற்கான அரசு தரப்பில் ஏதேனும் பரிந்துரைகள் முன்மொழிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்கலாம் வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்போவே டிடி தமிழ் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் பிப்ரவரி ஒன்று அன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அமைச்சர் இபிஎஃப்ஓ ஓய்வூதியத்தை ரூபாய் ஆக உயர்த்துதல் மற்றும் எட்டாவது ஊதிய குழு உருவாக்குதல் குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என விரும்புவதாக கோரிக்கைகள் வலுத்துள்ளன தொழிற்சங்கங்கள் வைத்துள்ள முன்னணி கோரிக்கைகளின்படி ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதியத் தொகையை தற்பொழுது இருப்பதை விட ஐந்து மடங்கு அதாவது ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும் எனவும் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்துள்ளன அதே போல வருமான வரி விலக்கு வரம்பை ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்த வேண்டும் எனவும் கிட் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டம் மற்றும் அரசாங்கம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஓபிஎஸ் திட்டத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் பல முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தியுள்ளனர் செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய பொது செயலாளர் எஸ் பி திவாரி கோரிக்கையில் அரசு தனியார்மயமாக்கல் கார்ப்பரேட்டர்களுக்கு கார்பரேட்டர்களுக்கு முக்கியத்துவத்தை குறைத்து இன்ஃபார்மல் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்புக்கு நிதியளிக்க பெரும் பணக்காரர்களுக்கு கூடுதல் இரண்டு சதவீத வரி விதிக்க வேண்டும் என கூறியுள்ளார் வருமான வரி விலக்கு அளிக்க வேண்டும் எனவும் கூறினார் மேலும் அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பை திருத்த எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்றும் திவாரி வலியுறுத்தியுள்ளார் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினாலில் ஏழாவது குழு அமைக்கப்பட்டு ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டதால் எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று சிஐடியு தேசிய செயலர் சுதேஷ் தேவ்ராய் வலியுறுத்தியுள்ளார் தீபக் ஜெய்ஸ்வால் அமைப்பு துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு பலன்களை வழங்க ஊழியர் வருங்கால வைப்பு நிதி இபிஎஃப் மற்றும் ஊழியர்களின் மாநில காப்பீட்டுக் கழகம் இஎஸ்ஐசி ஆகியவற்றுக்கு தனி பட்ஜெட் ஒதுக்கீடு வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார் பாரதிய மஸ்தூர் சங்க அமைப்பு செயலர் வடக்கு மண்டலம் பவன்குமார் அகைவிலைப்படி உடன் இணைக்க வேண்டும் எனவும் கோரிக்கையை வைத்துள்ளார் இபிஎஃப்ஓ ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் விதி திடீர் மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய தகவல் வந்து வெளியாகி இருக்கு தற்போது ஓய்வூதிய விதியில் இபிஎஃப்ஓ முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது இனி ஒரு மாதம் கூட பணிபுரிபவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர்கள் ஆவார்கள் பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் இபிஎஸ் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள் இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது முந்தைய விதிமுறையின்படி ஒரு ஊழியர் ஆறு மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்து வேலை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் பூஜ்யம் முழுமையாக ஆண்டு சீரோ கம்ப்ளீட் இயர் என கருதப்படுகிறது இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய இபிஎஃப் பங்களிப்பு செல்லாததாகிவிடும் அவர்களுக்கு இதன் காரணமாக அவர்களின் எஸ் பங்களிப்பு வீணானது ஆனால் இரண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் முதல் மே மாதங்களில் சுற்றறிக்கையின்படி ஊழியர்கள் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளது இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் புதிய மாற்றத்தால் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பற்றி இப்ப நம்ம பார்ப்போம் இந்த மாற்றத்தால் பிபிஓ லொஜிஸ்டிக் டெலிவரி ஊழியர்கள் ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள் இனி அவர்களுக்கு இபிஎஸ் பங்களிப்பு வீணாகாது மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெறவும் தகுதியுடையவர் ஆவார்கள் இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும் அவர்களுக்கு ஒரு விதமான கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள இபிஎஸ் பங்களிப்பை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் இபிஎஃப்ஓவில் புகார் அளிக்கலாம் புகார் அளிக்க பாஸ்புக்கில் ஸ்கிரீன்ஷாட் அல்லது இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலையில் அதிகமாக இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறையில் சாதாரணமாக நடக்கும் ஒன்று முன்பு அத்தகைய ஊழியர்களின் இபிஎஸ் பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும் தகவல்கள் பற்றி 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 இந்த இந்த அறிவிப்புகள் புதிய விதிமுறை மாற்றங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவதில் திடீர் மாற்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க பென்ஷனர்களுக்கு இது என்ன மாற்றம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு புரியும் தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன ஓய்வூதிய நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ மூலம் நடத்தப்படும் ஊழிய ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புதன்கிழமை தெரிவித்தார் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவரான மன்சப் மாண்டவியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைக்கான சிபிபிஎஸ் முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார் என்று தொழிலாளர் அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது அறிக்கையின்படி சிபிபிஎஸ் ஆனது தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட அமைப்பை நிறுவுவதன் மூலம் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது இந்தியா முழுவதும் உள்ள எந்த ஒரு வங்கி அல்லது எந்த கிளையின் மூலமாகவும் ஓய்வூதியம் வழங்குவதை செயல்படுத்துகிறது சிபிபிஎஸ் ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ நவீன மையமாக்கலில் குறிப்பிடத்தக்க மைல்களை குறிக்கிறது ஓய்வூதியம் பெறுவோர் உள்ள எந்த வங்கியிலும் எந்த கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்கொள்ளும் நீண்ட கால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது என்று அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார்